ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஜூன் ஒன்பதாம் தேதி வைகாசி விசாகம் வருகிறது. வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் அவதரித்த ஒரு நாள். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுறது தீய சக்திகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். நம் குடும்ப பிரச்சனைகள் நீக்கி செல்வ செழிப்பையும் மன அமைதியும் நமக்கு கொடுக்கும். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் இது போன்ற அசுரர்களை அசுரர்களோட கொடூர செயல்களிலிருந்து தேவர்களையும் இந்த உலக உயிர்களையும் காக்க சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளாக தோன்றி சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக உருவாகி இறுதியில பார்வதி தேவியால ஒருமுகப்படுத்து பட்டு ஆறுமுக பெருமானாக அவதரித்தனால தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடுறோம். இது தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதின் அடையாளமாக சொல்லப்படுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டா நிச்சயமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக திருமண பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்க, திருமண தடை வந்து திருமண தடை வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த வைகாசி விசாகத்தில் விரதம் இருந்து வழிபட்டால் கூடிய விரைவிலேயே நல்ல ஒரு வரன் அமையும். மொத்தத்தில் வைகாசி விசாகம் அப்படிங்கிறது முருகப்பெருமானின் அவதாரத்தையும் தீமையின் மீதான நன்மையின் வெற்றியையும் கொண்டாடும் ஒரு புனிதமான ஒரு நாள். வைகாசி விசாகத்தன்னைக்கு விநாயக பெருமானை வழிபட்டதுக்கு அப்புறம் முருகப்பெருமானை நம்ம வணங்க தொடங்கணும். நாள் முழுவதும் விரதம் இருந்து இருக்க முடியிறவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு வேளை மட்டும் உணவு சாப்பிட்டு அல்லது பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் விரதம் எடுக்கலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். அதனால் உங்களால் முடியும், எது முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செய்யலாம். வைகாசி விசாகத்தன்னைக்கு நாளை காலை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சமாக சந்தனம், கொஞ்சம் துளி காய்ச்சாத பசும்பால் இருந்தால் ஒரு ஸ்பூன் அந்த பசும்பால், ஒரு புடி வேப்பிலை அல்லது ஒரு ரெண்டு வேப்பிலையாவது அதோட அந்த தண்ணியில் கலந்துக்கோங்க. இந்த பொருட்களில் உங்களால் எது கிடைக்குதோ அதை க நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கல்லுப்பு மட்டுமாவது, கல்லுப்பும் மஞ்சள் தூள் மட்டுமாவது நீங்கள் அந்த தண்ணியில் சேர்த்து ஃபஸ்ட்டு குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. விநாயக பெருமானையும் வேண்டிக்கோங்க. அடுத்து முருகப்பெருமானை நினைத்து ஓம் சரவண பவ இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி அன்றைய நாளை நீங்கள் துவங்குங்க.
வைகாசி விசாகம் எப்போ வருதுங்கிற நேரத்தை முதல்ல பார்த்துடலாம். எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்றைய தினம் மதியம் இரண்டு பத்து மணி முதல் நாளை ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நான்கு நாற்பது மணி வரைக்கும் உங்களுக்கு விசாக நட்சத்திரங்கிறது இருக்குது. பௌர்ணமி திதி பார்த்திங்கன்னா பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஆறுக்கு தான் பௌர்ணமி திதி தொடங்குது. நாளைய தினம்தான் விசாக நட்சத்திரம், நம்ம வந்து வைகாசி விசாகம் கொண்டாடணும். நாளைய தினம் பூஜை செய்யக்கூடிய நேரம்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை ஆறு மணி முதல் ஏழு இருபது வரைக்கும் நீங்கள் பூஜை செய்யலாம். அந்த நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா காலை ஒன்பது பத்துலேருந்து பத்து இருபது வரைக்கும் நீங்கள் வழிபடலாம், பூஜை செய்து வழிபடலாம். அப்படி எங்களால் காலையில் முடியல, நாங்கள் வந்து மாலை நேரத்தில் நாங்கள் வணங்கணும் அப்படின்னாக்கா மாலை வழிபடக்கூடிய நேரம் ஆறு மணிக்கு மேலே வழிபடலாம். ஆனால் விசாக நட்சத்திரங்கிறது நாளை மாலை நான்கு நாற்பதோட முடிஞ்சிருது. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் காலையிலேயே நீங்கள் வந்து பூஜை செய்து வழிபட்டுருங்க. நாளைய தினம் இந்த நிறத்தில் உடை அணிந்து வழிபாடு செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு உகந்த சிகப்பு நிறத்தில் நீங்கள் ஆடை அணிவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சிவப்பு நிறத்தில் வெள்ளை நிறமும் கலந்து, சிகப்பும் வெள்ளையும் கலந்ததை நீங்கள் கலந்த நிறத்திலான ஆடை அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுக்குரியது சிகப்பு நிறம். அது மட்டும் இல்லாமல் திங்கட்கிழமை சந்திரனுக்குரியது. சந்திரன் வெள்ளை நிறத்துக்கு, சந்திரனுக்குரிய நிறம் பார்த்திங்கன்னா வெள்ளை. அப்போது நீங்கள் வெள்ளையும் சிகப்பும் கலந்து நீங்கள் ஆடை அணியலாம். பச்சை நிறத்தில் ஆடை ஆடையும் நீங்கள் அணியலாம். ஏன்னா பச்சை நிறம் வந்து மயில் வாகனன், முருகப்பெருமானுக்கு உகந்தது பச்சை நிறமும் கூட. அதனால் நீங்கள் பச்சை நிறத்திலையும் நீங்கள் ஆடை அணியலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நாளைய தினம் சிகப்பும் வெள்ளையும் கலந்த ஆடைகளையும் அணியலாம். அப்படி இல்லைன்னா பச்சை நிறத்திலையும் ஆடை அணியலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நாளைய தினம் குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. அந்த தீபம் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா துவரம்பருப்பு தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்படி இல்லைனாக்கா செம்பருத்தி இலை, இது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது செம்பருத்தி இலை. செம்ப ஆறு செம்பருத்தி இலை வைத்து அதில் வந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபடலாம். அப்படி இல்லைனாக்கா ஆறு தீபம் நெய் தீபம் ஏற்றுவதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்களால் முடிந்த தீபத்தை ஏற்றுங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு தீபம் ஏற்றியாவது நீங்கள் வழிபடுங்க. அடுத்து முருகப்பெருமானோட விக்கிரகமோ அல்லது படமோ இருந்தது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செவ்வரளி பூக்கள் அல்லது செம்பருத்தி பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தாலோ அல்லது வேல் இருந்தாலோ நீங்கள் நாளைய தினம் பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வைகாசி விசாகத்தில் பால் குடம் எடுப்பது, பால் காவடி எடுப்பதெல்லாம் அதிசக்தி வாய்ந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய பக்தர்கள் பால் குடம் எடுக்கிறது, பால் காவடி எடுக்கிறத என் இன்றளவும் அதை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாகவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது பால் வச்சு கு பால் அபிஷேகம் பண்ணும் பொழுது நம் வாழ்க்கையும் குளிரும் அப்படின்னே சொல்லலாம். நிம்மதியான ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பால் கொண்டு அபிஷேகம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் கோவிலுக்கு முருகப்பெருமானுக்கு பால் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மு முருகப்பெருமானுக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் அப்பம், கந்தரப்பம், அதை வச்சு நீங்கள் வழிபடலாம். எங் இல்லை சக்கரை பொங்கல், அதான் இனிப்பால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் வைக்கலாம். பால் பாயாசம் இதெல்லாமே நீங்கள் வைக்கலாம். உங்களால் நேரம் இருந்தது அப்படின்னாக்கா உங்களால் செய்ய முடியும்னா இதெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியம் வைங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாம்பழம், வாழைப்பழம், இல்லைன்னா கல்கண்டு இதை கூட நீங்கள் வச்சு நெய்வேத்தியம் பண்ணலாம். உங்களுக்கு வசதி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நாளைய தினம் முழுவதுமே உங்களோட அன்றாட வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டே ஓம் சரவண பவ இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. ஓம் சரவண பவ அல்லது ஓம் சரவண பவாய நம, ஓம் முருகா, இந்த மாதிரி முருகனுக்குரிய மந்திரங்களை நாள் முழுவதும் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு வந்து போக போகிறீங்க, அங்கே முருகப்பெருமானோட அந்த அபிஷேகத்தில் ஆராதனையில் கலந்துக்க போகிறீங்க, வழிபாட்டில் கலந்துக்க போகிறீங்கன்னா உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் முருகப்பெருமானுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அபிஷேகத்திற்கு. நல்லெண்ணெய், பசும்பால், பச்சரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை, இளநீர், எலுமிச்சைப்பழம், மாம்பழம், திருநீர், சந்தனம், பன்னீர், தேன், இப்படி ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 முக்கியமானது, நாளைய தினம் உங்களால் முடிந்ததை யாராவது ஒரு ஏழைக்கு உணவுப் பொருட்களை தானமாக கொடுங்க. அப்படி உணவுப் பொருள் கொடுக்க முடியலைனாலும் அவங்களுக்கு வந்து பானகம், மோர், தயிர் சாதம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்களை நீங்கள் கொடுக்கலாம். அப்படி எதுவுமே இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு தண்ணீராவது அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. யாராவது ஒருவருக்காவது ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நாளைய தினம் தானம் செய்வது நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை கொடுக்கும். நாளைய தினம் முருகப்பெருமானை வணங்கும் பொழுது அவங்களுடைய அடியார்களையும் போற்றி வணங்கணும். மனதார முருகப்பெருமானை நினைத்து பிரார்த்தி பிரார்த்தனை செய்யணும். வைகாசி விசாக அன்னைக்கு முருகனை ஆறு முகங்களையும் முருகப்பெருமானோட ஆறு முகங்களையும் தியானிப்பது சிறந்தது. ஒவ்வொரு முகமும் ஒரு குறிப்பிட்ட பண்பை நமக்கு கொடுக்கும், குறிக்கும். இந்த வழிபாட்டு முறைகளை நீங்கள் பின்பற்றி வைகாசி தினத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக அவருடைய பரிபூரண அருளை பெறலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம் வாழ்க்கையில் செல்வம் நமக்கு இப்போ ரொம்பவே முக்கியம். பணம்ங்கிறது இப்போ அன்றாட வாழ்க்கைக்கு பணம் வர பணம் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு தேவைப்படுற ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். பணம் இல்லை அப்படின்னாக்கா நம் வாழ்க்கையே வெறுமனே வெறும் வெறுமனே ஆகுது அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்வோம் இல்லையா? அந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பணம்ங்கிறது ரொம்ப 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 ஒரு அத்தியாவசியமான ஒன்று. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நம்ம ஆசைப்படுறோம். அப்படி கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழணும்னா முருகப்பெருமானை நினைத்து நம்ம வழிபாடு செய்யணும். இந்த முருகப்பெருமானை நம்ம இது போன்ற வழிபாடுகள் மிகப்பெரிய அளவில் நம்ம செய்ய முடியலனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற பொருட்களை வைத்து நம்ம ஒரு ஏதோ ஒரு பரிகாரம் செய்து வழிபாடு செய்து நம்ம செய்யும் பொழுது முருகனின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய எந்த நாட்களில் வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம செய்யக்கூடிய சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்குரிய பங்குனி உத்தரம், வைகாசி விசாகம், இப்படி அனைத்து நாட்கள்லையுமே நீங்கள் செய்யலாம். இதுக்கு நம்ம தேவைப்படுற பொருள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது செம்பருத்தி இலை தான். அனைவருக்கும் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த செம்பருத்தி இலையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது முருகப்பெருமானின் வேல் போன்ற வடிவத்தை உடையது. இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமான துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ நாளைய தினம் வைகாசி விசாகம், நாளை மாலை நான்கு முப்பதுக்கு விசாக நட்சத்திரம் முடியுது. அதனால் அதுக்குள்ளே நீங்கள் நல்ல நேரம் பார்த்து உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ ராகுகால யமகண்டை தவிர்த்துட்டு இதை வந்து நீங்கள் செய்யுங்க. முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பழத்தட்டை வைங்க. அதற்கு மேலே இந்த செம்பருத்தி இலையை வைக்கணும். அதற்கு மேலே ஒரு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை வைங்க. அந்த செம்பருத்தி இலைக்கு மேலே துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அந்த துவரம்பருப்புக்கு மேலே வச்சுருங்க. அப்படியே நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு உங்களோட கோரிக்கை என்னவோ வேண்டுதல் என்னவோ அதை முருகப்பெருமான்கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தீபம் வந்து எரியட்டும். எவ்வளோ நேரம் வந்து அது எரியுமோ அது அப்படியே அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த துவரம்பருப்பு செம்பருத்தி இலையை அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தீபத்தை குளிர வைக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் தடவிடுங்க. முருகப்பெருமானை மனதார நினச்சி இந்த இலை, துவரம்பருப்பு, பச்சை கற்பூரம் அதை அப்படியே எடுத்து அந்த பேப்பரில் நடுவில் வச்சு அதை அப்படியே மடிச்சுக்கோங்க. அதை முருகப்பெருமான்கிட்ட அப்படியே வச்சுருங்க. அவ்வளோதாங்க. இது வந்து அப்படியே முருகப்பெருமானோட பாதத்திலே இருக்கட்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இதற்கு நீங்கள் சாம்பிராணி தூபம் எப்பொழுதும் வீட்டுக்கு காட்டுவீங்க இல்லையா, அப்போ இதுக்கும் காட்டிக்கோங்க.
மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கோ அல்லது கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள்லையோ இதை எடுத்து இதில் இருக்கக்கூடிய பொருட்களை மாற்றிட்டு புதுசாக இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி நம்ம தொடர்ச்சியாக செய்யறதுனால முருகப்பெருமானின் அருளால் கடன் பிரச்சனை முற்றிலுமாக நீங்கும், பண வரவு அதிகரிக்கும், நம்ம இழந்த அனைத்தையும் நம்ம திரும்ப பெறலாம், நம்முடைய குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமா பரிபூரணமாக பெற்று இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவதோட அனைத்து விதமான நன்மைகளையும் நம்ம பெற்று சிறப்போட வாழலாம். நம்ம கடினமாக உழைக்கிறோம், நம்மளுடைய முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். அதோடு சேர்த்து இது போன்ற நன்னாளில் இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது அது நமக்கு ஒரு நம் கூடுதல் நன்மைகளை கொடுக்கும். முருகப்பெருமானுக்கு உரிய பொருட்களை நம்ம அவருக்கு உரிய நாளில் நம்ம இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக அவருடைய அருள்ங்கிறது பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, முருகப்பெருமானை மனதார நினைத்துக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இதில் உள்ள பொருட்களை நீங்கள் மாற்றும் பொழுது இதில் உள்ள அந்த துவரம்பருப்பை எடுத்து நீங்கள் பறவைகளுக்கு இரையாக போட்டுருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. நிச்சயம் இந்த வைகாசி நாளை நாளைய தினம் வரக்கூடிய இந்த வைகாசி விசாக நாளில் இந்த ஒரு பூஜை செய்யுங்க. இந்த ஒரு வழிபாடை செய்து பாருங்கள். அடுத்த வைகாசிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிரடியான மாற்றங்கள் ஏற்படும், நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பிரம்மாண்ட வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான முழு மனதோட வணங்குங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்புங்க, அனைத்தும் உங்கள் கைவசப்படும்.